சிவாய நம. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் கார்த்திக். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. தை மாதம் மகர ராசியில் சூரியனும் கடக ராசியில் சந்திரனும் பௌர்ணமி திதின்னு சொல்லுவோம். அன்றைய நன்னாளிலே பூச நட்சத்திரத்தன்று அமையக்கூடிய நிகழ்வுதான் தைப்பூசம்னு சொல்லுவோம். முருகப்பெருமான் கோபித்துக் கொண்டு பழனிமலையில் ஆண்டி அவதாரம் எடுத்து வந்து நின்று கொண்டார். அன்று பார்வதி தேவியார் சூரனை சம்மாரம் செய்ய வேல் அளித்த தினம்தான் தைப்பூசம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளில் முருகருக்கே விசேஷம் சொன்னா அவரோட வேல் தான். வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல்னு சொல்லுவோம். அதன் அடிப்படையிலே உங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடைய, உங்கள் கஷ்டங்கள் போக, திருமண தடை இருந்தாலும் சரி, குழந்தை தாமதம் ஏற்பட்டிருந்தாலும் சரி, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் தவிப்பவர்களுக்கும் சரி, சனி பாதிப்புகளால் பிரச்சனைகளால் கஷ்டப்படுறவங்களும் சரி, இவங்க எல்லாருமே இன்றைய நன்னாளில் வேல் வழிபாடு செய்வது மிக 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 சிறப்பாக இருக்கும். சிவபெருமான் அவதரித்து நடனமாடிய நட்சத்திரம் திருவாதிரை என்று போற்றப்படுகிறது. அதுபோல அம்பாள் என்று சொல்லக்கூடிய பார்வதி தேவியார் அவதரித்து நடனமாடிய தினம் பூச நட்சத்திரம் அன்று. சூரனை சம்மாரம் செய்வதற்கு பார்வதி தேவியார் அளித்த வேல் பூச நட்சத்திரம் அன்று. இந்த நன்னாளில் உங்கள் வாழ்வில் பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையில் மென்மேலும் வளர்வதற்கு உங்களுக்கு யோகமான காலகட்டங்களாக இருக்கும். தைப்பூசத்தன்று உங்கள் வீடுகளில் வேல் வழிபாட்டின் போது திருநீறு அபிஷேகம் செய்து அதை நீங்கள் தினமும் திருநீறு இட்டு வந்தால் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். தாமதம் தடை அனைத்தும் நீங்கிவிடும். வாழ்க்கையில் பொற்காலமாக மாறும். அடுத்து வர அந்த தைப்பூசத்துக்குள்ளார நீங்க எண்ணியது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். நீங்க என்ன நினைச்சு வேண்டுறீங்களோ தைப்பூசத்தன்னைக்கு அன்னைக்கு முருகர் உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பார். குழந்தை இல்ல, திருமணம் நடக்கல, வீடு கட்ட முடியல, வாழ்க்கையில முன்னேற்றம் இல்ல, உடல்நிலை சரியில்லை, நோய் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வைப்பார். தைப்பூச திருநாள் அன்று முருகனுக்கே முழு சக்தி உள்ள நாளுங்க. அந்த நன்னாளில் வீட்டில் முருகர் வழிபாடு செய்வது அல்லது வேல் வழிபாடு செய்வது மிக சிறப்பாக இருக்கும். அல்லது முருகனுடைய திருத்தலங்களான பழனி ஆறுபடை வீடுகளில் நீங்கள் சென்று முருகர் வழிபாடு செய்து வந்தால் மிக மிக சிறப்பாக இருக்கும். திருநூறு அபிஷேகத்தை கண்ணில் பார்த்தால் உங்களுக்கு பெரிய யோகங்க. உடல்நிலை சரியில்லாமல் பில்லி சூன்யம், ஏவல் பாதிப்புகள், பயம், விரோதம், எதிரி இந்த அடிப்படையில் பிரச்சனையை அனுபவிப்பவர்கள் இந்த தைப்பூசம் நன்னாளில் முருகர் வழிபாடு செய்தீர்கள் என்றால் அனைத்து பிரச்சனையும் நீங்கும். வேல் வழிபாடு மிக மிக சிறப்பு. உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வு ஏற்படும். வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். அனைத்து தடை தாமதம் அனைத்துமே நிவர்த்தி ஆகுங்க. நீங்க கேட்டது கிடைக்கக்கூடிய நாள் தைப்பூசம். வாழ்க்கையில் முருகனை பிரார்த்தனை செய்து வேண்டி பலன் அடைந்து கொள்ளுங்கள்.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. முருகனுடைய அனுகிரகம் பெற்று வாழ்க்கையில் மட்டுமே வெற்றியாக அமைய வேண்டும் என்று முருகனை பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆன்மீக ஜோதிடர் கார்த்திக். நமஸ்காரம்.